குலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களே, இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதை இந்த மாத இதழில் பரிசு பெற்ற செய்முறை அப்படிங்கிற சிறுகதை தான். இந்த கதையை எழுதியவர் எழுத்தாளர் ஆனந்த பிரபு. இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். மீண்டும் ஒரு முறை ஃபோன் அடிச்சுது. யாருன்னு எடுத்து பார்க்கல. அது எப்படியோ லட்சுமியா தான் இருக்கும். 3 மாசத்துக்கு முன்னாடியே திண்டுக்கல்ல இருந்து 15 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற அவளோட குலதெய்வமான கருப்பனுக்கு கெடா வெட்டி படையல் போடுறப்பவே விஷயத்த சொல்லியிருந்தா. அந்த அத்துவான காட்டுக்குள்ள வருஷம் முழுவதும் தனியா இருக்கிற கருப்பனுக்கு அந்த ஒரு வாரம் மட்டும்தான் மக்க மனுஷங்களை பாக்குறதுக்கே வாய்ப்பு கிடைக்கும். ரத்த வாடையை முகர்ந்துகிட்டே பிராந்தி வாடையை குடிச்சபடியே கேட்கிற வரத்தையெல்லாம் கொடுப்பாரு கருப்பன். கருப்பனுக்கு போட்டியா ஐஸ் வண்டிக்காரன் கூட விடாம மணி அடிச்சு குழந்தைங்க ஆசையெல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம்தான் என்னை தனியா அழைச்சிட்டு போய் லட்சுமி கேட்டுச்சு, அண்ணன் உன் 2 மருமகனுக்கும் 3 மாசத்துல ஃபீஸு கட்டணும், 2 பேருக்கும் சேர்த்து 40,000 வரும், நீ ஏதாச்சும் தர முடியுமான்னு. நானும் மாமாவும் அப்பந்தான் பாக்கு மட்டையில கறியை அள்ளிக்கிட்டு போய் புதர் மர ஓரமா உட்காந்து கொஞ்சமா குடிச்சிட்டு வந்திருந்தோம். விடு பாப்பா பாத்துக்கலான்னு சொன்னேன். இல்லைண்ணே உன்னால எவ்வளோ முடியும்னு சொல்லிரு, மீதியை நான் புரட்டிக்கிறேன்னு விடாப்புடியா நின்னான். கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு பாதி காசை நான் கொடுத்துட்றேன் பாப்பான்னு சொன்னேன். இப்போ இப்படி சொல்லிட்டு அப்புறமா மாத்தி பேசாதனே, போன தடவையே சின்னவனுக்கு மொட்டை அடிச்சப்போ ரொம்ப சங்கடமா போச்சு எனக்குன்னு சொன்னான். சில வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து முறையா அழைப்பு வச்சுதான் பாப்பா கேட்டிருந்தா, என்ன செய்முறை செய்ய போறேன்னு. மோதிரமும் சங்கிலியும் போடுறதா சொல்லியிருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல சங்கிலிக்கு பணம் பத்தலை. அதனால 2 மோதிரமா எடுத்து செய்முறை செஞ்சுட்டேன். செய்முறை செய்ய போகையில லட்சுமி அத்தை கேட்டாங்க, என்ன லட்சுமி எங்க அண்ணன் மோதிரமும் சங்கிலியும் போடுதுன்னு சொன்னேன், இப்ப மோதிரத்தை மட்டும் போடுறாப்ல அப்படின்னு. லட்சுமிக்கு முகம் வாடி போச்சு. ஏற்கனவே நான் சொல்லிட்டேனாலும் சபையில வச்சு கேட்கும்போது பாப்பா முகத்தை உண்மையிலேயே பார்க்க முடியல. பாப்பாவே கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு ஆர்டர் கொடுத்துருக்கான் சாயந்தரமா கிடைச்சிரும், நாளைக்கு செயின் வந்துரும்னு சொல்லிச்சு. ஊர் உலகத்துல இல்லாத கடையா பார்த்து உங்க அண்ணன் செயின் செய்ய சொல்லியிருக்கிறாரு அப்படித்தானே அப்படின்னு சொல்லி நக்கலா சிரிக்கவும் கூட இருக்கிற எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சுமிக்கு முகம் செவந்து போச்சு, எனக்கும் தான். அதுக்கப்புறம் பாப்பா வீட்டு பக்கமே நான் போகலை. அதுவும் ஃபோன் கூட போட்டு என்கிட்ட பேசலை. பெரியவளுக்கு அம்மா போட்டிருந்தப்பந்தான் பார்க்க வந்தது. அப்பந்தான் மறுபடியும் பேச ஆரம்பிச்சோம் 2 பேரும். நடந்த பழைய நினப்பு எல்லாம் மனசை அரிக்க, ஏ சும்மா இரு, அதான் சொல்றேன்ல பாதி காசை நான் தாரேன்னு அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை அத்தோட நிப்பாட்டிட்டேன். ஒரு பொண்டாட்டி 100 மோப்ப நாய்க்கு சமம், நாம எதை பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவாளுகன்னு அடிக்கடி சொல்லுவான் முத்து. அப்படித்தான் அன்னைக்கும் கண்டுபிடிச்சிட்டா என் வீட்டுக்காரி. உன் தங்கச்சி உன்னைய தனியா கூட்டு குசு குசுன்னு பேசுது, என்னத்த பேசிட்டு திரியிறியே 2 பேரும் அப்படின்னு கேட்டா. ஒண்ணுமில்லைன்னு சொல்லி உன் வேலையை பாருன்னு எவ்வளவோ சொன்னேன். ஆனா அவ அடங்குற மாதிரி இல்லை. இப்படி எதையாவது பேசிக்கிட்டு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி சபையில என்ன அசிங்கப்படுத்தி போடாதியேன்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அவளை சொல்லியும் குத்தம் இல்லை. முன்ன போல இப்ப வேலை இல்லை. எக்ஸ்போர்ட்டை எடுத்து செய்யற கம்பெனி எல்லாம் இப்போ டொமஸ்டிக்கு மாறிடுச்சு. தீபாவளி வந்தா ஆர்டர் குவிஞ்சு போயிரும். எலெக்ஷன் முடிஞ்சா வெளிநாட்டு ஆர்டர் எல்லாம் வரிசையில வந்து நிற்கும்னு சொன்னாங்க.
ஆனா 3 தீபாவளி முடிஞ்சதுதான் மிச்சம். ஆர்டர் ஒன்றும் வரல. அதுக்காக தங்கச்சி கேட்கையில மாட்டேன்னு சொல்ல மனசு வருமா? மறுபடியும் ஃபோன் அடிச்சுது. இந்த முறை எடுத்து பேசிட்டேன். சொல்லு பாப்பா. அண்ணன் பசங்களுக்கு கேட்டிருந்தேன்ல. கொஞ்ச நாளா வேலை கம்மி பாப்பா, கொஞ்சம் சிரமமா இருக்கு. நினச்சேன் இப்படித்தான் நீ ஏதாச்சும் சொல்லுவேன்னு. உன் வீட்டுக்காரம்மா தரக்கூடாதுன்னு ஏதும் சொல்லுச்சா? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, ரெடி பண்ணி தாரேன். என்னை அசிங்கப்படுத்திடாதனே. உன் மாமா கிட்ட வேற சொல்லிட்டேன் நீ பாதி பணம் தருவேன்னு. தாரேன் பாப்பா, 2 நாள் பொறுத்துக்கோமா. பேச பேச முடியாதுன்னு சொல்லிருன்னு எதிரில் நின்று என் வீட்டம்மா சைகை காட்டிக்கிட்டே பரதநாட்டியம் ஆடிச்சு. ஃபோனை வச்சதும் தான் தாமதம். அகிலாண்டேஸ்வரி பரமேஸ்வரியா மாறி விஸ்வரூபமே எடுத்துட்டா. அன்னைக்கு உன் தங்கச்சியை பத்தி பேசுறப்போ நீ அரைஞ்சதுல நெளிஞ்ச கம்மலை போட்டுட்டு புதுசு எடுத்து தாரேன்னு சொன்னது இந்த வாய் தானே. செஞ்சியா நீ? அவங்க புள்ளைக்கு அவங்க பார்த்துப்பாங்க. 2 மாசத்துல மீட்டு தாரேன்னு வாங்கின 3 பவுனு செயின் இன்ன வரைக்கும் திருப்ப வழிய காணும். சின்னவளுக்கு மொட்டை போட்டு காது குத்தணும், அதுக்கு 1 பவுன் சேர்க்க முடியல. இதுல இவர் தங்கச்சிக்கு செய்யறாராம் தொங்கச்சிக்கு. இப்படி மூச்சு விடாம பேசுறவ தான் அன்னைக்கு அவ அண்ணன் எலக்ட்ரிக்கல் கடை நட்டமாகி நின்னப்போ மகளிர் குழுல லோன் எடுத்து பணம் கொடுத்து உதவுனான். இதுக்கும் உதவலைனா நான் என்ன கூட பிறந்த பொறப்புன்னு அவ சொன்னதை கேட்கும்போது அவ்வளவு பெருமையா இருந்துச்சு எனக்கு. இப்ப அதை சொல்லி காட்டலாம், ஆனா நேரம் சரியில்லை. எது பேசினாலும் வில்லங்கத்துல தான் முடியுது. இப்போதைக்கு லட்சுமிக்கு என்ன வழி செய்யணும்னு தான் யோசிக்கணும். கம்பெனியில சம்பளத்தையே 10ஆம் தேதி தான் தருவாங்க. இதுல எங்கிருந்து நான் முன்பணம் கேட்க? எனக்கு இருக்கிற ஒரே வழி வட்டிக்கார பழனி தான். அநியாய வட்டி தான் இருந்தாலும் அவனை விட்டா வேற வழி இல்லையே. அதனால அவங்ககிட்டயே சரணடைஞ்சிட்டேன். என்னப்பா வராதவன் வந்திருக்க, என்ன விஷயம், எவ்வளோ வேணும்? கொடுத்து வச்ச மாராசன் பர்முடாஸ் மட்டும் போட்டுக்கிட்டு நகைக்கடை விளம்பரம் போல மின்னுறான் பாருன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு 20,000 வேணும்னு விவரத்தை சொன்னேன். 20,000க்கு ஒரு மாத வட்டின்னு சொல்லி 1000 ரூபாயை எடுத்துக்கிட்டு மீதியை தந்தான் மவராசன். உனக்குங்கிறதால தான் வட்டி குறைவு, இல்லை நம்ம வட்டி பற்றி தெரியும்ல, 5 வட்டி உனக்கு கம்மியாடான்னு வாய் வரைக்கும் வந்த வார்த்தையை முழுங்கிக்கிட்டு உன்னைய எனக்கு தெரியாதா பழனின்னு பல்ல காட்டிட்டு வந்துட்டேன். வாங்கின காசை வீட்டம்மாக்கு தெரியாம லட்சுமி கிட்டையும் சேர்த்தாச்சு. அவரே ரெடி பண்ணியிருப்பாருண்ணே, இருந்தாலும் உங்க வீட்டில இருந்து என்ன செஞ்சாங்கன்னு ஒரு வார்த்தை வந்துடக்கூடாதுல்ல, அதுதான். நீ எப்படியும் தருவேன்னு மாமா கிட்ட சொல்லியிருந்தேனே, தேங்க்ஸ்ண்ணே. இந்த பொம்பளை புள்ள மனசு போடுற கணக்கு மட்டும் புரியறதே இல்லை. நான் தலையை மட்டும் ஆடிட்டு வந்துட்டேன். சாயந்தரமா லட்சுமி கிட்ட இருந்து ஃபோனு வந்துச்சு. சின்னவன் தான் பேசுனான். மாமா ரொம்ப thanks மாமான்னு சொன்னான். சட்டுன்னு மனசு நனைஞ்சு போச்சு. பெரிய மனுஷன் ஆட்டம் பேசாதடா, அம்மாட்டா குடுன்னு சொன்னேன். அண்ணே சின்னவளுக்கு காது குத்த போறேன்னு அண்ணி சொல்லுச்சு. வேலை இல்லைன்னு எதுவும் வருத்தப்படாதண்ணே, என் பழசெல்லாம் போட்டு புதுசா 1 பவுனு நகை எடுத்து வச்சிருக்கேன், நீ ஒன்றும் சங்கடப்படாதனேன்னு சொல்லுச்சு. ஏன்னே தெரியல, எனக்கு அழுக மட்டும்தான் வந்துச்சு. வாசகர்களே, இதுவரைக்கும் நீங்க எழுத்தாளர் ஆனந்த பிரபு அவர்கள் எழுதிய செய்முறை அப்படிங்கிற சிறுகதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
Comment this video, subscribe our channel to get our updates.